நடிகை samantha கடந்த 2010ஆம் ஆண்டு திரைக்கு வந்த விண்ணை தாண்டி வருவாயா படம் மூலமா தான் சினிமால அறிமுகமானாங்க. பாணா காத்தாடி திரைப்படத்து மூலமா ஹீரோயினா என்ட்ரி கொடுத்த samantha அதுக்கப்புறம் நடிச்ச எல்லா படமுமே வெற்றி அப்படின்னு சொல்லலாம். இவங்க தமிழ் மட்டும் இல்லாம தெலுங்குலையும் முன்னணி நடிகையா தான் வலம் வந்துட்டு இருக்காங்க. சமீப காலமா அவங்களோட உடல்நிலையில பிரச்சனை அப்படின்றதால சினிமால இருந்து விலகி இருந்தாங்க. 2 வருஷமா எந்த படத்துலயுமே நடிக்கல அப்படின்னாலும் இப்போ அவங்களோட உடல்நிலை வந்து தேறிட்டு வர நிலையில அவங்க வந்துட்டு சினிமால நடிக்கிறதுல கவனம் செலுத்திட்டு வராங்க. இந்த நிலையில தான் ஆந்திர மாநிலத்துல தெனாலி அப்படின்ற பகுதியை சேர்ந்த ஒருத்தர் நடிகை சமந்தாவோட தீவிர ரசிகர். அவரு சமந்தாவுக்கு கோவில் கட்டியிருக்காரு. தினமுமே அந்த கோவில்ல பாத்தீங்கன்னா பூஜைகள் நடக்குதான். அந்த கோவிலுக்கு samantha கோவில் அப்படின்னு பேரும் வச்சிருக்காரு. நிறைய பொதுமக்கள் தினமும் வந்துட்டு இந்த கோவிலுக்கு போறாங்க. அண்ட் கோவில்ல நுழைவு வாசல்லையே samantha கோவில் அப்படின்ற பேரை வந்துட்டு போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரியான தகவல்கள் இப்போ இணையதளத்துல வெளியாகி இருக்கு. ஆல்ரெடி குஷ்புக்கு வந்துட்டு கோவில் கட்டினாங்க, இப்போ நடிகை சமந்தாவுக்கு கோவில் கட்டியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நடிகர் அஜித்தோட நடிப்புல இந்த வருடமே 2 திரைப்படங்கள் வெளியாகிறத நினைக்கும் போது அஜித் ரசிகர்களுக்கு கொண்டாட்டமாக தான் இருக்கும். ஆல்ரெடி பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி திரைப்படம் வந்துட்டு வெளியாகியிருக்கும். அந்த ஒரு திரைப்படம் வந்துட்டு எதிர்பார்த்த அளவு இல்லை அப்படின்னாலும் அடுத்ததா குட் பேட் அக்லி அப்படின்ற சூப்பர் ஹிட் திரைப்படத்தை கொடுக்கறதுக்கு நம்ம ஆதிக் வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த திரைப்படத்தை திரையில காணதான் ரசிகர்கள் எல்லாரும் ஆவலோடு காத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதுவும் அஜித்தோட தீவிர ரசிகர் தானே நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன். அப்படியே இருக்கும்போது இந்த படம் கண்டிப்பா மாசாதான் இருக்கும்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலையில ரிலீஸுக்கு முன்னாடியே இந்த திரைப்படத்தோட ப்ரீ புக்கிங் வந்துட்டு ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. ப்ரீ புக்கிங்லயே 1 கோடிக்கு மேல வசூல் பண்ணிருக்கு இந்த ஒரு திரைப்படம். இப்படி வெளியாகிறதுக்கு முன்னாடியே வசூல் வேட்டையை நடத்துறதுல நம்ம தல அஜித் ரசிகர்கள் அடிச்சுக்க ஆளே இல்லைன்னு சொல்லலாம். முன்னணி இயக்குநர்கள் ஒருத்தராக வலம் வந்துட்டு இருக்கவர் தான் நம்ம இயக்குனர் பா ரஞ்சித் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பா ரஞ்சித் வந்துட்டு அட்டகத்தி அப்படின்ற திரைப்படத்து மூலமாக ரொம்ப ஃபேமஸ் ஆனார். அதை தொடர்ந்து கபாலி, காலா, சர்பட்டா பரம்பரை இந்த மாதிரி திரைப்படங்கள்ல ரசிகர்கள் கிட்ட நல்ல வரவேற்பு கிடைச்சிச்சு அவருக்கு. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் தங்கலான் அப்படின்ற திரைப்படம் ரசிகர்களிடையே கலவையான விமர்சனங்களை சந்திச்சிச்சு. அந்த திரைப்படத்தை தொடர்ந்து தான் இப்போ பா ரஞ்சித் பார்த்தீங்கன்னா வெட்டுவம் அப்படின்ற புது படத்தை எழுதி இயக்கிட்டு வராரு. இந்த படத்தை கோல்டன் ரேஷியோ பிலிம்ஸ் தான் தயாரிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்துல அட்டகத்தி தினேஷ் கதாநாயகனா நடிக்க ஆர்யா வில்லனா நடிக்கிறாங்க. அது கூடவே அசோக் செல்வன் அப்புறமா ஃபகத் ஃபாசில் அப்படின்னு முக்கிய கேரக்டர்ல நிறைய பேர் வந்துட்டு நடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில இந்த திரைப்படத்துல கதாநாயகியா சோபிதா துலிபாலா நடிக்க போறாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சோபிதான்னு சொன்னாலே இப்ப நிறைய ரசிகர்களுக்கு வந்துட்டு பிடிக்காது அப்படின்னு சொல்லலாம். காரணம் வந்துட்டு சாம் அப்படின்றதால. ஸோ சாமை வச்சு பார்க்கும்போது சோபிதாலாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் சொல்லுவாங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ் சொல்லுங்க.